ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஹிந்தி சுத்தமாக பேச தெரியலனாலும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிந்தி பேச முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையே வந்து வந்துடும். ஸோ அதுக்கு முன்னாடி யாருக்காவது வந்து ஹிந்தி பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கலாம், இல்லைன்னா அந்த ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு பயிற்சி வந்து தேவைப்பட்டதுன்னா, கோச்சிங் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு வந்து நாங்கள் கோச்சிங் வந்து தருவோம். இப்போ நம்ம இந்த வீடியோ வந்து பார்க்கலாம். இதில் பாருங்களேன், இந்த வீடியோவில் நான் ரெண்டு கலர் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறேன். அதாவது பச்சை கலரில் போட்டிருக்கேன் பாருங்கள். ஜாவோ அப்படின்னா நம்ம தமிழில் வந்து போ அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? போனால் ஹிந்தியில் ஜாவோ அப்படின்னு சொல்லுவோம். அதே பாருங்கள், ஆரஞ்சு கலரில் நான் வந்து போட்டிருக்கேன்ல, அதாவது இடது புறத்தில் ஆரஞ்சு கலர் பாக்ஸில் பாகர் அப்படின்னு என்ன அர்த்தம்? வெளியே அப்படின்னு அர்த்தம். அப்போ வெளியே அப்படின்னு இருக்குல்ல, அப்போ அதோட ஜாவோ சேருங்க. அப்போ வெளியே போ அப்படின்னு என்ன அர்த்தம்? பாகர் ஜாவோ. அதே பாருங்கள், ஆரஞ்சு கலரில் அந்தர் போட்டிருக்கேன்னா அந்தர்னா என்ன அர்த்தம்? உள்ளேன்னு அர்த்தம். அப்போ ஜாவோனா போன்னு அர்த்தம். அப்போ அந்தர் ஜாவோனா என்ன அர்த்தம்? உள்ளே போ அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், ஊப்பர் அப்படின்னா மேலே அப்படின்னு அர்த்தம். ஜாவோனா என்ன அர்த்தம்? போ. அப்போ மேலே போனால் ஊப்பர் ஜாவோ. அதே நீச்சே அப்படின்னா என்ன அர்த்தம்? கீழே. ஜாவோனா போ. அப்போ கீழே போனால் நீச்சே ஜாவோ அப்படின்னு சொல்லணும். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நான் ரெண்டு கொஸ்டின் கேட்பேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். ஓகே, அடுத்து பாருங்கள், பின்னாடி போ அப்படின்னா அதே பீச்சேனா பின்னாடின்னு சொல்லுவோம் நம்ம தமிழில். அதே ஜாவோனா போ, பின்னாடி போ. அப்போ துபாய் போனால் துபாய் ஜாவோ. கடைக்கு போனால் கடைனா ஹிந்தியில் துக்கான்னு சொல்கிறது, போனால் ஜாவோ அப்படின்னு சொல்கிறது. அப்போ துக்கான் ஜாவோ அப்படின்னு சொல்கிறோம். நான் வந்து ஒரு ரெண்டு கொஸ்டின் கேட்குறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் கரெக்டாக பார்த்துருந்தீங்கன்னா அந்த கொஸ்டினுக்கு நீங்கள் பதில் சொல்லுவீங்க. வீட்டுக்கு போ அப்படின்னா எப்படி வந்து சொல்லுவீங்க? இதுதான் நம்பர் 1 கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின் வந்து என்னென்னா, சவுதி போ அப்படின்னா ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? ஸோ இந்த ரெண்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து கரெக்டாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. ஸோ இது போன்ற சிம்பிளாக உங்களுக்கு வீடியோ வேணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.